ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. மேற்கே விநாயகர் காவல், மேற்கு முனை சுப்பிரமணியன் காவல், வடக்கே வைரவன் காவல், வடக்கு முனை வையாளி காவல், கிழக்கே பிடாரி காவல், கிழக்கு முனை துர்க்கி காவல், தெற்கே வீரபத்திரன் காவல், தெற்கு மூலை வீரச்சாமுண்டி காவல். ஓம் என்னையும் காத்தருள், என் உடம்பையும் காத்தருள். ஓம் வைரவன் மேல் ஆணை, ஏவல் வங்சனை பில்லி சூன்யங்களை கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது முடிப்பா. இது வந்து பார்த்திங்கன்னா உடற்கட்டு திசைக்கட்டு மந்திரம்னு சொல்லலாம். சரிங்களா? இதை போட்டுட்டு வந்தீங்கன்னா நம்மளை யாரும் எதுவும் எதிரிகள் செய்ய முடியாது மாந்திரிகத்தில் நம்மது. சரிங்களா? இதை பயன்படுத்திக்கிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். நம்மளது பார்த்திங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைக்கிறவங்களுக்கெல்லாம் நான் வந்து தொழிலில் எப்படி முன்னேறது, குடும்ப முன்னேற்றம் எல்லாமே, ஒற்றுமை எல்லாமே சொல்லி தந்துட்டு பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கிறது, எப்பயுமே நம்மக்கிட்ட பணம் தங்கிக்கிட்டே இருக்கிற மாதிரி இதெல்லாம் சொல்லித்தரேன். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் சொல்லித் தருவேன். நம்ம ஆலயத்தில் பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது ஆலயம்னு கேட்டிங்கன்னா சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கபாளையம் தலாய்ப்பட்டி கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. நம்ம கோயிலுக்கு பார்த்திங்கன்னா நிறைய இடத்துலேருந்து தமிழ்நாடு, கர்நாடகா, பெங்களூர், சிங்கப்பூர், மலேசியா, ஆந்திரா, வெளிநாட்டிலேருந்து வரீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா பிரச்சனையுமே ஒரு மணி நேரத்தில் தீர்த்து கொடுத்துட்டீங்க ஐயா, ஒரு நாளில் தீர்த்து கொடுத்துட்டீங்க. எனக்கு ஏவல் பிரச்சனை இருந்துச்சு, பேய் பிடிச்சிருந்துச்சு, மோகினி தொந்தரவு இருந்துச்சு, எல்லாம் ஒரே நாளில் சரி பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. சரிங்களா? நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். அதே மாதிரி நல்ல விஷயங்களுக்கு தேடி வரலாம். இந்த மாதிரி மாந்திரிக பிரச்சனை, பேய் ஓட்டுறது, குடும்ப ஒற்றுமை, குழந்தைங்க சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, படிக்க மாட்டேங்கிறாங்க, அது மாதிரி இதுக்கெல்லாம் நம்மளை தேடி வரலாம். தொழில் முன்னேற்றம், நல்ல விஷயம், A to Z நல்ல விஷயங்களுக்கு தேடி வாங்க, நல்ல பயனடைங்க. என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு செஞ்சுக்கிட்டு வரேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் முன்னெல்லாம் நேருக்கு நேராக மனுஷனை தாக்குனாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எதிர்மறை சக்தி வந்து மறைமுகமாக தாக்குறாங்க. நம்ம பார்த்திங்கன்னா அஷ்டகர்ம வித்தைகள்னு ஒரு 8 வித்தை இருக்குது. இந்த வசியம், மோகனம், ஆகர்ஷணம், தம்பனம், பேதனம், வித்வேஷனம், உச்சாடனம், மாரணம் இப்படின்னு இருக்குது. இந்த வகையில் பார்த்திங்கன்னா இதில் ஏதோ ஒன்று அதிகமாக இதை எடுத்து தான், இதில் ஒரு இதை எடுத்து தான் மாந்திரிகவாதிகளை எதிரிகளை தாக்குறாங்க. அதிகமாக இதில் தாக்குறது பார்த்திங்கன்னா ஸ்தம்பனம்ங்கிற முறையில் பண்ணுறாங்க. ஸ்தம்பனம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒருத்தரை ஸ்தம்பிக்க வச்சிடுறது. இதை செய்யும் போது பார்த்திங்கன்னா அவங்க தொழிலை ஃபஸ்ட்டு கெடுத்துரும், குடும்ப நிம்மதியை கெடுத்துரும். சரிங்களா? சண்டை சச்சரவு, ஆஸ்பத்திரி செலவு நிறையா வைக்கும், கை கால் வலி நிறையா கொடுக்கும், குடைச்சலை கொடுக்கும், குடும்பத்தில் சண்டை சண்டை நிம்மதி இல்லாத ஆக்குவாங்க ஸ்தம்பனத்தில். நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தேன், இப்போ என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, 10 ரூபா கடன் கிடைக்க முடியல, என்னால் வேலைக்கு போக முடியல, செய்ய முடியலன்னா இதெல்லாம் ஸ்தம்பனம் பண்ணுறது. சரிங்களா? அதுக்கு நம்ம உச்சாடனம் கொடுக்கணும். எல்லா தீய சக்தியும் விரட்டுற மாதிரி மயானத்தில் பொம்மை போட்டு உச்சாடன மந்திரம் கொடுத்து அவங்கள கழிச்சு கழித்து சூப்பராக சுத்தம் பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி இதுக்கு நல்ல விஷயங்களுக்கு வாங்க. இந்த மாதிரி ஏவல் பிரச்சனை, செய்வன பிரச்சனை, மாந்திரிக கோளாறு, அதே மாதிரி கண் திருஷ்டி, தொழில் முடக்கம், மோகினி தொந்தரவு, எனக்கு திருமணம் நடக்கலை, சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, தவறான என் புருஷன் வந்து தவறான பழக்கம் வச்சுருக்கான், பொண்டாட்டி தவறாக போகிறான், அதெல்லாம் பிரிக்குங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பிரித்து கொடுக்குறோம். அதுக்கெல்லாம் வித்தியோசன முறை. வித்தியோசனம்னா என்ன சொல்கிறீங்கன்னா, தவறான உறவுகளை சண்டை பண்ணி அவங்கள நம்ம பிரிக்கிறது, இதுதான் விசேஷம். இதெல்லாம் நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். கெட்ட விஷயத்துக்கு யாரும் தயவுசெய்து யூஸ் பண்ணிக்காதீங்க. அந்த மாதிரி கெட்ட விஷயத்துக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? தயவுசெய்து பண்ணாதீங்க. நல்ல விஷயத்துக்கு மட்டும் எனக்கு கூப்பிடுங்க. குடும்ப ஒற்றுமைக்கு இப்போ நான் சொன்ன விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் நல்ல விஷயத்துக்கு மட்டும் கூப்பிடுங்க. மாந்திரிக பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வரீங்க. ஒரே நாளில் உங்களுக்காக ஸ்பெஷலாக நம்ம தீர்வு கொடுக்க முடியும் நம்மளால், சரிங்களா? முழுமையான இதுலேருந்து விடுபட்டு கொண்டுட்டு வந்துடலாம். அதனால் நீங்கள் யாராக இருந்தாலும் மாந்திரிக பிரச்சனை எந்த ஒரு பாதிப்பு இருந்தாலும் தயவுசெய்து நேரில் வாங்க.
ஆ, அவ்வளோதாங்க.
சாமி நான் சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன், ஆந்திராவிலேருந்து பேசுகிறேன், ரொம்ப லாங்கு, என்னால் வர முடியாது அப்படிலாம் சொல்கிறீங்க. ஃபோன்லேயே சொல்லுங்கள். நான் ஃபோனில் எப்படி சரி பண்ண முடியும்? நீங்கள் வந்தால் தானே ஊசி போட முடியும். வரீங்க 30 பேர் பேசுகிறீங்கன்னா அதில் ஒரு 20 பேர் 15 பேர் தான் கோயிலுக்கு வரீங்க. அவங்களுக்கு தான் சரி பண்ண முடியுது. வந்தவங்களை கேட்டு பாருங்கள், ஒரே நாளில் சரியாகி போயிடும்.
ம்.
அதனால் நம்பி வாங்க, நல்லதே நடக்கும். சரிங்க. இந்த ஆலயம் தான் சொல்லியிருக்கேன்ல, சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் தலாயிப்பட்டி ஏரிக்கரையில் தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. நம்பி வாங்க, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி.